தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய பேச்சு இன்னைக்கு வடக்கு மாநிலங்கள் எல்லாம் கூட போய் அவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுத்துருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நான் முதன் முதல்ல அந்த யார் இந்த பூனைக்கு மணி கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு செயல்பாட்டில இருந்து இவர் இதை தொடங்கியிருக்கார். இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி நீட் தேர்வாகட்டும், அனைத்து கட்சி கூட்டத்தை ஒன்றிணைக்கிறதாகட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் முன்னோடியாக இருக்கிறார். இந்த மாற்றம் என்பது இந்த தெற்குல இருந்து தான் தொடங்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நமக்கு ஊரில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரங்கு கையில் கிடைச்ச பூமாலை மாறின்னு. அதுக்கு நம்ம பெருசாக விளக்கம்லாம் இது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டதே இல்லை. இப்போ இன்னைக்கு நல்லா புரியுது. இந்தியா அப்படின்ற ஒரு பூமாலையை இன்னைக்கு ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு குரங்கு கிட்ட கொடுத்த மாதிரி இன்னைக்கு சின்ன பின்னமாக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம மாதிரியான ஒரு அறிவு நிலையில மற்ற மாநிலங்கள் இல்லையா? ஏன் அவங்களுக்கு இன்னும் அறிவு கிடைக்காமலேயே இருக்கு? இதே நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற சகோதர சகோதரிகள் நம்முடைய ஒரு விழிப்புணர்வை அவங்க கிடைக்காம இன்னும் இந்த அரசாங்கம் வந்து வச்சிருக்கே அப்படின்றது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஒரு பரிதாபமாக தான் இருக்கு. அதாவது GK Vasan அவர்களை தான் சொல்கிறேன். அவங்க வந்து இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கெல்லாம் ஆதரவான ஒரு வாக்கு கொடுத்துருக்கார் அப்படின்றது இந்த தமிழ்நாட்டுக்கு ரொம்ப வெட்கக்கேடானது. அதுலேயும் பாமகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர், மருத்துவர், புறக்கணிச்சிருக்கிறாரு.
புறக்கணிச்சிருக்காரு.
பரவாயில்ல, தார்மீக ரீதியில ஒரு பொறுப்பெடுத்துட்டு புறக்கணிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த இடத்துல தன்னுடைய எதிர்ப்பை கூட தெரிவிக்க முடியாத நிலையில முதுகெலும்பற்றவராகவா இருக்கிறார்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒன்றிய அரசின் மீது பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறாரு. இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிரான ஒரு தீர்மானம், இன்றைக்கு நீட்டுக்கு எதிரான ஒரு தீர்மானம், 9ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நீட்டு சம்பந்தமாக அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, வக்பாக இருக்கட்டும் நீட் தேர்வாக இருக்கட்டும் இரண்டுக்கும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. மத்தியில் இந்த ஒன்றிய அரசு ஆட்சி என்றைக்கு போகுதோ அன்றைக்கு தான் மாநிலங்களுடைய சுயாட்சி காப்பாற்றப்படும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு. இந்த ஒன்றிய அரசின் மீதான முதல்வருடைய விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நமக்கு ஊரில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரங்கு கையில் கிடைச்ச பூமாலை மாறின்னு. அதுக்கு நம்ம பெருசாக விளக்கம்லாம் இது வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்கிட்டதே இல்லை. இப்போ இன்னைக்கு நல்லா புரியுது. இந்தியா அப்படின்ற ஒரு பூமாலையை இன்னைக்கு ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு குரங்கு கிட்ட கொடுத்த மாதிரி இன்னைக்கு சின்ன பின்னமாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை எதிர்த்து இன்னைக்கு முதல்வர் வந்து வழக்கு தொடுக்கிறார்.
அப்போது எல்லாத்துக்கும் வந்து ஒரு வழிகாட்டியாகத்தான் இன்றைக்கி தமிழ்நாடு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் யாருடைய கூட்டணி அமைய வேண்டும் அப்படின்னு முதல்வர் தொடங்கி எல்லாரும் செயல்பட்டாங்களோ அதற்கான ஒரு வெற்றியாகத்தான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள்லாம் இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாகத்தான் அவர் வந்து அமைக்கிறார். வக்பு வாரியத்தினுடைய திருத்தம் என்ன அப்படின்னு இன்னும் மற்ற மாநிலங்களுக்கு சரியாக புரியலை, இல்லை வேண்டாம்னு நினச்சி விட்டுட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்தாலும் அதை பற்றி முழுமையாக பேச முடியாமல் சில சில மாற்றங்களை மட்டும் சொல்றார். ஆனால் தெளிவாக துணிந்து இப்படி ஒரு சட்டம், அதாவது திருத்தம் வந்தால் உண்மையிலேயே சிறுபான்மையினருக்கு ரொம்ப பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வழக்கு பதிவு செஞ்சுருக்கார். அப்போது இதுக்கப்புறம் மற்ற கட்சிகளும் வந்து வழக்கு தொடர்றாங்க அப்படின்றது வேறு விஷயம். ஆனால் முதன் முதல்ல அந்த யார் இந்த பூனைக்கு மணி கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு செயல்பாட்டிலிருந்து இவர் இதை தொடங்கியிருக்கார். இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி கூட்டணி ஆகட்டும், நீட் தேர்வாகட்டும், அடுத்தது வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை ஒன்றிணைக்கிறதாகட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் முன்னோடியாக இருக்கிறார். அப்போது அங்கே மாற்றம் என்பது இந்த தெற்குல இருந்து தான் தொடங்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். வடக்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அறிவே வராமல் பார்த்துக்கிறதுல ஒன்றிய அரசு ரொம்ப முதன்மையான இடம் வகிக்குது. எங்கே அவங்களுக்கு வந்து அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா, ஒரு பகுத்தறிவு வந்துருச்சுன்னா எங்கே கேள்வி கேட்டுடுவாங்களோ அப்படின்றதுக்காக அவங்கள வந்து அதிலிருந்து மீட்டு எடுப்பதற்காக, அதை வந்து மூடி வைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி சிறுபான்மையர்கள் இதெல்லாம் பண்ணிடுவாங்க, இஸ்லாமியர்கள் வந்தாங்கன்னா கோவிலெலாம் உடைச்சிடுவாங்க அப்படின்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய பேச்சு இன்னைக்கு வடக்கு மாநிலங்கள் எல்லாம் கூட போய் அவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுத்துருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரீங்க அப்படின்னு சொன்னால் என்ன காரணத்துக்காக கொண்டு வரணும்? ஒரு சாதாரண புரிதலுக்காக கேட்குறேன். ஒன்று, அதில் இருக்கக்கூடியது ஏதோ ஒன்று தவறாக இருக்கணும், இல்லை காலத்துக்கு ஏற்ப அது இல்லாமல் இருக்கணும், ஏதாவது ஒரு குளறுபடி இருந்தால் தான் ஒரு திருத்தம் அப்படின்றத கொண்டு வரணும். ஆனால் இவங்க எந்த அடிப்படையில் அந்த திருத்தம் கொண்டு வராங்க அப்படின்றது தெரியல.
இஸ்லாமிய நன்மைக்காக கொண்டு வராங்க.
இப்போ இஸ்லாமியர்களுடைய நன்மையை பிரதமர் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலின் போது பிரச்சாரமாக பேசினார் இல்லையா, அப்போ தெரிஞ்சுதே இஸ்லாமியர்கள் மீது அவர்கள் எவ்வளோ அன்போடும் ஆதரவோடும் பண்போடும் வந்து இருக்கிறாங்கன்னு. ஒரு சாதாரணமாக ஒரு பொதுமக்கள் கிட்ட இஸ்லாமியர்கள் வந்து அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள், இந்து பெண்களினுடைய தாலிகளை எல்லாம் பறிச்சுட்டு போய் கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசின ஒரு நபர், அவர் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு தீர்மானத்தை, ஒரு மசோதாவை எப்படி வந்து நம்ம ஏற்றுக்க முடியும்? அதாவது ஆடு நனையுதேன்னு ஓணம் அழுதுச்சான்னுவாங்க.
ஆடு மேலே பரிவோடையா அந்த ஓணான் அழப்போகுது, நமக்கு எப்படா அது உணவாக போகுது அப்படின்னு நினச்சி தான் அழப்போகுது. அந்த ரீதியில தான் இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கான நலனை வந்து பேசுகிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, அதனுடைய விளக்கத்தை மாற்றணும் அப்படின்றாங்க. இஸ்லாமியர்களுக்கு தெரியுமா அதனுடைய விளக்கம், அல்லது இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு ஒரு இஸ்லாமினுடைய சட்டத்தை பற்றி தெரியுமா? ஒரு அடிப்படை புரிதலாவது வேண்டாமா? அந்த விளக்கத்தை வந்து மாத்துறேன். இந்த வக்பு அப்படின்றது நேரடியாக இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய கொடை அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சட்டம் தெரிவிக்குது. அப்போ அந்த சூழலில் இவங்கெல்லாம் நிஜமாவே இஸ்லாமியர்களா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். எப்படி பார்க்க போகிறீங்க? அவங்க வீட்டில் டென்ட் அடித்து உட்காந்து பார்க்க போகிறீங்களா? அவங்க வந்து ஐந்து வேளை தொழுகை நடத்துகிறாங்களா, ஜக்கா கொடுக்குறாங்களா, ரம்ஜான் நோன்பு இருக்கிறாங்களா, இதையெல்லாம் நீங்கள் எப்படி வந்து பார்க்க போகிறீங்க? அப்போது அதை வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலே ஏதோ ஒரு பொய் அங்கே வந்து நடமாடுது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் தான் அப்படின்றத யாரை வச்சு சான்றிதழ் தர போகிறீங்க? இப்போ ஓட்டுநர் உரிமம் வேணும் அப்படின்னா நம்ம ஓட்டி காட்டுறோம், அதை வச்சு நமக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ இவங்க வந்து கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் தான் அப்படின்ற ஒரு அடிப்படையான சான்றிதழை யார் கொடுக்க போகிறாங்க? அந்த கொடுப்பவருக்கு என்ன தகுதி? அதை யார் வரையறை செய்ய போகிறீங்க? எனக்கு என்ன சந்தேகம்னா, மற்ற கட்சிகள் எல்லாம் ஊழல்வாதிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆரம்ப கட்டத்தில். அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து ரெய்டு போகும். அப்புறம் என்ன நடக்குன்னே தெரியாது. அங்கே எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து பாஜக பக்கம் வந்துடுவாங்க. பாஜகவிலேயே ஒரு பெரிய லாண்ட்ரி மிஷின் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதில் போட்டு எடுத்தாங்க அப்படின்னா தூய்மையாடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இங்கே செய்ய போகிறாங்களா? பயமாக இருக்குது. அப்போ எதன் அடிப்படையில் ஒரு நபரை அவர் வந்து இஸ்லாமியரா கிறிஸ்தவரா அல்லது இந்துவா எப்படி புரிஞ்சுக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வைணவத்துக்கு ஒரு விளக்கம் உண்டு. என்ன விளக்கம்னா, யார் ஒருத்தர் மற்றவங்களுடைய துன்பத்தை பார்த்து ஐயோன்னு இறங்கி அவங்களுக்காக உதவுறாங்களோ அவங்க தான் வைணவர், உண்மையான வைணவர் அப்படின்றது வைணவத்துக்கான விளக்கம். அதை வச்சு இன்னைக்கு எல்லாரையும் வைணவர்னு நீங்கள் தீர்மானிக்க முடியுமா? அதை வச்சு நீங்கள் எல்லாரையும் வைணவர் அப்படின்னு அரவணைச்சிட்டு போவீங்களா? இல்லையே. அப்போது இஸ்லாமியர் அப்படின்றவங்க என்ன? ஏக இறைவனை ஏற்றுக்கொள்பவர்கள். இறைவன் ஒன்று தான், இறைவன் உருவமற்றவன். அதை ஏற்றுக்கிட்டாலே அவங்க இஸ்லாமியர்கள். இது வந்து இஸ்லாம் சட்டம், இஸ்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் நமக்கு சொல்பவது. இப்போ இதுக்கு நடுவில் இவங்க வந்து இதுக்கு புது விளக்கம், வக்புக்கு வந்து ஒரு புது விளக்கம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, வக்புக்கு வந்து இந்த அருள் கொடையை வந்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு வேறு ஒரு மாற்று கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரே நிலம், இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட நிலத்தில் பொதுமக்கள் விவசாயம் செய்கின்ற அந்த வழக்கையும் இஸ்லாமியர்களுக்கு உட்பட்ட வக்பு வாரியத்துக்கு உட்பட்ட நிலத்தில் பொதுமக்கள் விவசாயம் செய்வதற்கும் எவ்வளோ வித்தியாசம் காட்டுறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை கீழே இருக்கக்கூடிய நிலமாக இருந்தால் அது மறுபடியும் கோவிலுக்கு வரணும் அப்படின்னு பேசுகிறவங்க, வக்பு வாரியத்தினுடைய நிலமாக இருந்தால் அது குடியானவனுக்கு சேரணும் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறதுக்காகத்தான் இன்னைக்கு வக்புல வந்து இவங்கெல்லாம் கொடையாக கொடுத்துருக்குறாங்கன்னா இவங்கெல்லாம் இஸ்லாமியர்களா? கடைசியாக என்ன சொல்ல போகிறாங்க? இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இல்லை, அதனால் இவங்க கொடுத்த நிலங்கள் வந்து செல்லுபடி ஆகாது. இவங்க கொடுத்த நிலங்கள் செல்லுபடி ஆகாதுன்னா நேராக அது எங்கே போயிடும்னா அரசாங்கத்துக்கிட்ட போயிடும். அரசாங்கத்துக்கிட்ட போயிடுச்சுன்னா அடுத்த வினாடி என்ன நடக்கும்னா அது இந்த ஊரில் இருக்கக்கூடிய, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வாழ்வதற்கான தகுதியை பெற்றிருக்கக்கூடிய பெருநிறுவனங்களுக்கு, அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் கைமாற்றப்படும். அந்த இடத்துக்கு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாடாளுமன்றத்தை வக்பு வாரியம் எங்களுடைய நிலம் அப்படின்னு வழக்கு போட்டிருக்குன்னு சொன்னாங்க. நமக்கு கூட கேட்கும் போதே ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. ஐயோ என்னடா நாடாளுமன்றத்தை இவங்க கைப்பற்றுறாங்களா, இப்படி ஆயிடுச்சா அப்படி ஆயிடுச்சா? ஆனால் பார்த்தா அந்த மாதிரி எந்த வழக்குமே கிடையாது. நமக்கு என்ன பயம்னா, இப்போ எந்த வழக்குமே இல்லாமல் இருக்குது, நாடாளுமன்றம் என்பது ஒரு பொதுவான சொத்தாக இருக்குது, எங்கே அந்த சொத்தை கொண்டு போய் தாரவாத்து கொடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம்தான் இன்றைக்கி நம்ம எல்லாருக்கிட்டுமே இருக்குது. ஏன்னா பொதுத்துறையாக இருக்கக்கூடிய எல்லா துறைகளையும் அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் தாரவாத்துட்டாங்க. அதனால் இப்போ இந்த சூழலில் இந்த வக்பு வாரியத்தினுடைய திருத்த சட்டம் என்பது இதுவரைக்கும் ஒரு 95 போல ஒரு திருத்தம், 2000 தாண்டி ஒரு திருத்தம் செய்ததை எல்லாத்தையும் உடைச்சி போடுற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து எதிராக இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து சரியானதாக இருக்காது. இவங்க திருத்துறது அப்படின்றது அந்த இஸ்லாமிய மக்களுக்கே எதிரானது. இப்போ இந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்காக பரிந்து பேசுகிறாங்க இல்லையா? நான் என்ன கேட்குறேன், அயோத்தியில் பாபர் மசூதின்னு ஒன்று இருந்தில்ல, நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு உண்மையிலேயே துணை செய்பவராக இருந்திருந்தால் அங்கே எத்தனையோ வருஷமாக இருந்த பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோவில்னு ஒன்று கொண்டு வருவீங்களா? அப்போவே தெரிஞ்சிருச்சே உங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது எட்டாம் பொருத்தம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கு நடுவில் இவங்க வந்து முதல்ல கண்ணீர் வடிக்கிற மாதிரி, ஐயோ இஸ்லாமியர்களில் பின்தங்கிய மக்கள் இருக்காங்களே, ஏழை மக்கள் இருக்கிறாங்களே, அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் மேம்படுத்துறதுக்காக நாங்கள் வந்து இதை செலவு பண்ணுறோம். இது ஏதாவது பொருத்தமாக இருக்கான்னு பாருங்களேன். பிஜேபியினுடைய குரல்லேருந்து இது பேசுகிறாங்க அப்படின்னா அது உண்மைதானா அப்படின்னு மறுபடியும் நமக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி தான் இதுக்கு முன்னாடி வருது. இதில் வேற இன்னொன்று ஒன்று புதுசு சொன்னாங்க பாருங்க, அப்பா அட்டகாசம். அதுதான், இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, அதனால வக்பு வாரியத்துக்குள்ள இஸ்லாமியர்கள் அல்லாத கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அவங்கெல்லாம் வந்து உறுப்பினர்களாக இருக்கணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. கேட்கறதுக்கே புலகாங்கிதமாக இருக்குது. ஏன்னா மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு ஏற்றுக்காதவங்களே மதச்சார்பற்ற நாடுன்னு ஏற்றுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப புலகாங்கிதமாக இருக்குது. அப்படின்னா இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள இந்த மாதிரி இந்துக்கள் அல்லாத பிற கடவுளை பின்பற்றக்கூடிய மனிதர்களை நீங்கள் வந்து உறுப்பினர்களாக கொண்டு வந்து போடுவீங்களா? ஏன்னா அதுக்குள்ளெல்லாம் மோசடி நடக்கக்கூடாதாம். அந்த சமயத்துக்குள்ளே இருக்கிறவங்களே அந்த நிலங்களை எல்லாம் மோசடிக்கு வந்து உட்படுத்திடுவாங்க அப்படின்றனால இப்படி ஒரு வரைவை வந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்றாங்க. அப்போ அதையே இங்கே பொருத்தி பாருங்களேன், இங்கே வந்து அது சரிப்பட்டு வருமா அப்படின்னா அப்போ மட்டும் லபோ திமோன்னு அடிச்சுக்கிட்டு ஐயோ இன்னைக்கு வந்து இருக்கக்கூடியவர் வந்து சேகர் பாபுவா அல்லேலூயா பாபுவா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அப்போது ஒருத்தருடைய இதுவை இமேஜை உடைப்பதற்காக இந்த அளவுக்கு இறங்கி பேசுகிற நீங்கள் எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்களை சமமான ஒரு மனிதர்களாக நடத்துவீங்க அப்படின்றது தெரியல. ஆனால் அதுக்கு வந்து இவ்வளோ ஜிகினா வேலைகளை எல்லாம் செஞ்சு அதுக்கு வேற லோக்சபால அதை தீர்மானமாக விடிய விடிய,
நிறைவேறிடுச்சு இல்லையா? விடிய விடிய தீர்மானம் போட்டு மக்களவையிலும் நிறைவேறிடுச்சு, மாநிலங்களவையும் நிறைவேறிடுச்சு. இப்போ திமுக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அடுத்தடுத்து நீட்டுக்கும் சரி இதுக்கும் சரி வழக்கு போட்டிருக்கிறாங்க, ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி அடுத்த கட்டமாக போகும் இந்த வழக்கில்?
இது ரொம்ப பரிதாபத்துக்குரிய விஷயம்தான். ஏன் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீட் வந்து வேண்டாம் அப்படின்றதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒரு சட்ட மசோதாவை போட்டுட்டோம். அதுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டியவர் ஆளுநர். அவர் அதை கிடப்பில் போட்டார். அதுக்கப்புறம் நீதிமன்றம் அவர் தலையில் நறுக்குன்னு கொட்டு வச்சு அந்த வேலையை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அதற்கான எந்த தீர்வும் வரல. இப்போ கூட ஒரு உயிர் வந்து பலியாயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். குழந்தைகளை பெற்று வளர்த்து நம்ம பலி கொடுக்கறதுக்காக வளர்க்குறோமா, அல்லது அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து மேம்படுவாங்க அப்படின்னு சொல்லி வளர்க்குறோமா? ஒரு சாதாரணமாக ஒரு தாயாக வந்து நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். ஒரு குழந்தைய பெற்று வளர்க்குறது அப்படின்றது எவ்வளோ பெரிய கஷ்டம். அவங்க வந்து மேற்படிப்புக்காக போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த உயிரை பறிகொடுப்பது என்பது எவ்வளோ மனவேதனை. இதை பற்றி எல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீட் தேர்வை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவதும், இன்னைக்கு வந்து இந்த வக்பு வாரியத்துக்கான மசோதா வந்து நாங்கள் நிறைவேற்றி அதுலேயும் மாநிலங்களவையிலையும் அங்கே ராஜ்யசபாலையும் எல்லாத்துலேயும் வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இவங்களுக்கு அந்த குழுவில் இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்றது இன்னைக்கு நமக்கு தோல் உரிச்சு காட்டிட்டாங்க. அதுலேயும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நபர் தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ்நாட்டினுடைய மனநிலைக்கு எதிராக வாக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது GK Vasan அவர்களை தான் சொல்கிறேன். அவங்க வந்து இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கெல்லாம் ஆதரவான ஒரு வாக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்றது இந்த தமிழ்நாட்டுக்கு ரொம்ப வெட்கக்கேடானது. அதுலேயும் பாமகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மருத்துவர் புறக்கணிச்சிருக்கிறாரு.
புறக்கணிச்சிருக்கு.
பரவாயில்ல, தார்மீக ரீதியில் ஒரு பொறுப்பெடுத்துட்டு புறக்கணிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த இடத்துல தன்னுடைய எதிர்ப்பை கூட தெரிவிக்க முடியாத நிலையில முதுகெலும்பற்றவராகவா இருக்கிறார்.
இப்போது சாதாரணமாக எதுவுமே முடியாதவனுக்கு கூட ஒரு கண்ணீர் விட்டாவது தன்னுடைய எதிர்ப்பை வந்து தெரிவிப்பான். ஆனால் அதை கூட தெரிவிக்க முடியாத நிலையில புறக்கணிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றது உங்களை வந்து இந்த மக்கள் எதற்காக வந்து நாடாளுமன்றத்துக்கு அமைச்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு என்ன நியாயம் செய்ய போறீங்க? ஒரு நியாயமுமே இல்லையே. அப்போ இந்த சூழல்ல வக்பு வாரிய திருத்த சட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீட்டுக்கான ஒரு நிலைப்பாடு. இப்போ ரெண்டுத்துலேயும் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நாங்கள் மக்களுக்காகத்தான் கொண்டு வரோம். உண்மையிலேயே மக்கள் வந்து பலனடக்கூடிய இடத்துல இருந்தா நம்ம ஏன் எதிர்ப்பு சொல்ல போறோம்? யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருந்தால் தமிழ்நாடு அரசு நிச்சயமாக அதற்கு ஒப்புதல் கொடுக்கும். இப்போ தமிழ்நாடு அரசு மட்டும்தான் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்குதான்னு கேட்டால் இல்லை, எதிர்கட்சிகளும் கூட எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் என்ன எல்லாருடைய நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தா, மற்ற மாநிலங்களிலும் அந்த தீ வந்து பற்றி கொண்டது. ஏன் நீட் தேர்வை இந்த அளவுக்கு நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த நீட் தேர்வு என்ன கந்தர்வ கோலத்தில் இருந்தது? மொத்தமே 720 மதிப்பெண், அதில் 180 கேள்விகள், ஒரு கேள்விக்கு 4 மதிப்பெண். ஒரு கேள்வியை தப்பாக எழுதுனீங்கன்னா அந்த 4 மதிப்பெண்ணும் போயிடும். அந்த நீங்கள் தப்பாக எழுதுனீங்கன்னா நெகட்டிவ் மார்க்னு அதுக்கு பேர். அதாவது இருக்கிற ஒரு மதிப்பெண்லேருந்து ஒரு மதிப்பெண்ணை குறைச்சிருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கேள்வியை எழுதாமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு 720க்கு 716 வரணும். இல்லை எழுதுன அந்த கேள்வி தப்பாக போயிடுச்சுன்னா 4 + -1, அப்போ 5 மார்க்காக காலி ஆகிடும். ஆனால் மார்க் எப்படி வந்திருக்குன்னா 719ன்றாங்க, 718ன்றாங்க, 710 எப்படிடா இது வரும்? இந்த ஜாமீனை கேட்டு மீன் மார்க்கெட்டில் போய் அலைவாங்களாம், கடைசியில் கடல்லையே இல்லையா அப்படின்ற மாதிரி. இதுதான் வரையறைன்னு வச்சிருக்கும் பொழுது, இதுதான் விதிமுறைகள்னு வச்சிருக்கும் போது, அதை தாண்டி 719 மார்க் எடுத்தாங்க அப்படின்னா என்ன அடிப்படைன்னு கேட்டால் அது கருணை அடிப்படையில் போட்டோங்க. எவ்வளோ கருணையாளர்கள், பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ கருணையோடு நடந்துக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. அப்போது அங்கே எந்தெந்த மாநிலங்களில் கோச்சிங் சென்டர் இருக்கோ அந்த கோச்சிங் சென்டர்கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு பெட்டி கைமாறி இருக்குது. அந்த பெட்டி கைமாறினதுனால இப்போ கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிறவங்க மாணவர்களை வைத்து அதிகமான லாபத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இதை விடாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கோச்சிங் சென்டருக்கு இவ்வளோ பணத்தை கட்டி ஒரு மாணவர் மருத்துவர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால், கிராமத்தில் இருக்கக்கூடிய பின்தங்கிய பகுதிகளில் வந்து அவரால் மருத்துவம் பார்க்க முடியுமா? அவரால் கொஞ்ச நேரம் ஏசி இல்லாமே இருக்க முடியாது. அவர் எப்படி நல்லா வெயில் அடிக்கக்கூடிய ஒரு கிராமப்புறங்களில் வந்து அந்த சாதாரண மக்கள்கிட்ட எப்படி அவர் கையை பிடிச்சி மருத்துவம் பார்ப்பார் அப்படின்றது எனக்கு புரியல.
இந்த கட்டமைப்பு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாருக்கும் மருத்துவம் கிடைக்கணும், எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு சமூக நீதி முறைப்பாட்டில் தான் தமிழ்நாடு அரசு இதை வலுவாக எதிர்க்குது. அதனால தான் இனிமேல் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்துலையும் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த வக்பு வாரியம் அப்படின்னு. அப்போ பாருங்க, காலையில் எழுந்தால் அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை. கேஸில் தொடங்கி அவன் நம்ம ஸ்டவ் ஏற்றும் போதே இன்னும் ஒரு மாதத்துக்கு கேஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே வந்து கேஸை ஏற்றுறோம். அதுக்கப்புறம் விலைவாசி, பால் விலை, காய்கறி விலைகள், திடீர்னு ஒன்று நல்லா கிடைக்குது, திடீர்னு ஒன்று பார்த்தா அவ்வளோ விலை ஏறிடுது. இதுக்கு நடுவில் அதுக்கடுத்து நம்ம வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். வண்டி எடுத்துகிட்டு போனாலா பெட்ரோல் விலை தாங்க முடியல. சரி, கையில் காசு வச்சா அதிகமாக செலவாயிடுது, வங்கியிலேயே இருக்கட்டும், தேவையான போது எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா 5 தடவைக்கு மேலே நீங்கள் அந்த ஏடிஎம் கார்டை வச்சு தேய்ச்சிங்கன்னா உங்கள் பணம் தேஞ்சு போயிடும். அதில் பணம் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அந்த கார்டை நீங்கள் உள்ளே போட்டீங்கன்னாவே முடிஞ்சு. இப்போ இந்த சூழலில் அவன் காலையில் எழுந்து ஒரு நாளை கடத்துவது என்பதே அவ்வளோ பெரிய தொல்லையாக இருக்குது. இதுக்கு நடுவில் இந்த பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு வந்து மக்களை எங்கே திசை திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே தெரியல நமக்கு. கடைசியாக என்ன சொல்கிறாங்க, மாநிலங்களவையும் மக்களவையும் வந்துட்டு இந்த தீர்மானங்களை எல்லாம் ஏற்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம மாதிரியான ஒரு அறிவு நிலையில் மற்ற மாநிலங்கள் இல்லையா? ஏன் அவங்களுக்கு இன்னும் அறிவு கிடைக்காமலேயே இருக்கு? இதே நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற சகோதர சகோதரிகள் நம்முடைய ஒரு விழிப்புணர்வை அவங்க கிடைக்காம இன்னும் இந்த அரசாங்கம் வந்து வச்சிருக்கே அப்படின்றது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஒரு பரிதாபமாக தான் இருக்குது. நான் அப்படித்தான் வந்து இதை பார்க்குறேன். அதனால் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு எப்படி வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னும் பொழுது பல்வேறு மாநிலங்கள்லேருந்து எல்லாரும் இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒன்று கூடினாங்களோ அந்த மாதிரியான ஒரு முன்னேற்பாடை எடுத்தால்தான், அப்படி ஒரு முயற்சியை எடுத்தால் தான் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு நான் திடமாக நம்புகிறேன்.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.